அப்பப்பா எங்க போனாலும் எங்க பார்த்தாலும் ஒரே FEMI9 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 பத்தின பேச்சு தான். எனக்கும் FEMI9 வாங்கி யூஸ் பண்ணணும்னு ஆசை. பட் அதுல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு, எனக்கு என்ன மாடல் அதுல ஆப்டா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் பாத்தீங்கன்னா FEMI9 பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் மாடல். இதுதான் ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி. இதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 280 mm வாங்க. இது அதோட லென்த்தோட மெஷர்மெண்ட், சரிங்களா? இதுல 12 பீசஸ் இருக்கும். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 320 mm. இதுலயும் பாத்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும். இந்த சைஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆப்டா இருக்குங்க. இதுக்கு அடுத்த சைசஸ் பாத்தீங்கன்னா 410 mm சொல்லுவாங்க. இந்த 410 mm பாத்தீங்கன்னா இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா இது நல்லா பிராடா அண்ட் லென்த்தியா இருக்கும். சோ எந்த அளவு அப்சர்வேஷனாலும் அந்த அளவு குயிக்கா இதை அப்சர்வ் பண்ணும். சோ இதை வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கவலைங்கிறது கிடையவே செய்யாதுங்க. மெயினா இதுக்கு யாருக்கெல்லாம் ஆப்டா இருக்கும்னா ஃபர்ஸ்ட் பூபாட்டி, அதாவது PERIODS முதல்ல ஃபேஸ் பண்றவங்களுக்கு நாப்கினை எப்படி வைக்கணும், அந்த ஹேண்டில் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சோ அவங்களுக்கு இது ரொம்ப ஆப்டா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெலிவரி முடிஞ்சு வரக்கூடிய முதல் PERIODS ல பாத்தீங்கன்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை வயிற்றுல இருக்கக்கூடிய 10 மாதங்களும் PERIODS வராதுங்களா. சோ அதையெல்லாம் வாஷ் அவுட் பண்ணி வெளியே வர்றதுனால அந்த ஃபர்ஸ்ட் PERIODS ல ஓவர் ப்ளீடிங்கா இருக்கும்ல, அந்த ப்ளீடிங்க்கு இது ரொம்ப ஆப்டா இருக்கும். தேர்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மெனோபாஸ். மெனோபாஸ்க்கு அப்புறம் PERIODS வராதுங்க. சோ அந்த மெனோபாஸ் டைம்ல கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அத்தனை இதையும் வாஷ் அவுட் பண்ணி வெளியே அனுப்பிடும். சோ அந்த டைமும் ஓவர் ப்ளீடிங் இருக்கும், அதையும் அப்சர்வ் பண்றதுக்கு இது ரொம்ப ஆப்டா இருக்கும். இது மூணு தான் நாப்கின் சைஸ். சப்போஸ் உங்களுக்கு இதுல இவ்வளவு பெரிய பேக் எனக்கு வேணுங்கிறத தாண்டி நான் ஒரு ட்ரையல் பேக்கா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவுமே நம்மகிட்ட இருக்கு. இதுல சின்ன பேக் 75 ரூபாய். சேம் டைம் இதுலயும் சின்ன பேக் 75 ரூபாய். இல்லைங்க எனக்கு சைசஸ் இன்னுமே சூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா go to combo pack use பண்ணிக்கலாம். இந்த காம்போ பேக்கை பொறுத்த வரைக்கும் 280 mmல 3 பீஸ் இருக்கும், 320 mmல 2 பீஸ் இருக்கும். அதை தாண்டி இருக்கக்கூடியதான் பாத்தீங்கன்னா இந்த பேண்டி லைனர்னு சொல்லக்கூடியது. இது நாப்கின் கிடையாது, நாப்கின்க்கு முந்தின வருஷம். ஸோ லாஸ்ட் டே எனக்கு படாது, இருந்தாலும் நான் என்னோட சேஃப்டிக்காக வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா go to panty liner. So இந்த இது நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுல பிக் சைசஸா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க தான் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத சூஸ் பண்ணணும். நல்லதை செய்வோம், நல்லதை பகிர்வோம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.